Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டுல ஒன்பதாவது கணக்கு பார்க்க போறோம். படத்தில் கோணம் Q P R equal to தொண்ணூறு டிகிரி, P S ஆனது கோணம் P இன் இருசம வெட்டி, மேலும் S T perpendicular P R எனில் S T பெருக்கல் P Q plus P R equal to P Q பெருக்கல் P R என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் ஒரு படம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல கோணம் Q P R, Q P ஆர்ங்கிற கோணம் தொண்ணூறு டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. இந்த பிஎஸ்ங்கிற கோடானது கோணம் P இன் இருசம வெட்டின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இதுவும் இதுவும் சமம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து S T வந்து பிஆருக்கு செங்குத்தாக இருக்குது. S T அப்படிங்கிற இந்த கோடு பிஆர்ங்கிற இந்த கோட்டிற்கு செங்குத்தாக அமையுது அப்படின்னா இந்த சமன்பாடை நமக்கு நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு கணக்குல P S அப்படிங்கிற கோடு கோணம் P இன் இருசம வெட்டின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம கோண இருசம வெட்டி தேற்றத்தை பயன்படுத்தி ஒரு சமன்பாடு உருவாக்க போறோம். கோண இருசம வெட்டி தேற்றம் வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, ஒரு முக்கோணத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோணத்தின் இருசம வெட்டியானது அதன் எதிர்ப்பக்கத்தை அந்த கோணத்தை உள்ளடக்கிய இரண்டு பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும். அதாவது P Q by P R equal to Q S by S R அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கோண இருசம வெட்டி தேற்றம் சொல்லும். ஸோ நம்ம அதை எழுதிக்கலாம். P Q by P R equal to Q S by S R. இந்த சமன்பாட்டில் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, சமன்பாட்டின் வலது மற்றும் இடது பக்கம் ரெண்டு சைடுமே பிளஸ் ஒன்று ஒன்றுங்கிற எண்ணை கூட்ட போகிறோம். So P Q by P R plus ஒன்று equal to Q S by S R plus ஒன்று. ஸோ இப்போ ஒன்றுன்னு போடும்போது இங்கே நம்ம மீச்சிமா எடுப்போம். ஸோ பிஆரை கொண்டு இங்கே பெருக்குவோம். ஸோ பிக்யூ ப்ளஸ் இந்த P R by P R equal to இங்கேயும் அதே மாதிரி இந்த ஒன்றை எஸ்ஆரால் பெருக்குவோம். So Q S plus S R by S R. நமக்கு கணக்கில் Q S plus S R, கியூஎஸ்ஐயும் எஸ்ஆரையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? கியூஆர் கிடைக்கும். ஸோ இந்த கியூஎஸ் பிளஸ் எஸ்ஆருக்கு பதிலாக நம்ம கியூஆர் அப்படின்னு சொல்லிட்டு பிரதியிட போகிறோம். So P Q plus P R by P R equal to Q S plus எஸ்ஆருக்கு பதிலாக மட்டும் கியூஆரை பிரதியிடுறோம், கியூஆர் பை எஸ்ஆர். ஸோ இதை சமன்பாடு ஒன்று அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். அடுத்து நம்ம வடிவொத்த முக்கோணத்தின் பண்பை பயன்படுத்த போறோம். நமக்கு இங்க இரண்டு முக்கோணங்கள் இருக்குது, Q P R மற்றும் S T R. இந்த ரெண்டு முக்கோணங்களையும் வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். ஸோ நம்ம எடுக்க போற ரெண்டு முக்கோணம், முக்கோணம் Q P R மற்றும் முக்கோணம் S T R நமக்கு ரெண்டு கோணங்கள் சமமா இருக்குது. அதாவது கியூபிஆர்ங்கிறதும் நமக்கு செங்கோணம், எஸ்டிஆரும் செங்கோண முக்கோணம். ஸோ இந்த ரெண்டு கோணங்களும் செங்கோணமா இருக்குது. அதே மாதிரி கோணம் ஆர் அப்படிங்கிறது ரெண்டு முக்கோணத்திலையுமே பொதுவான கோணமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கோணங்கள் சமமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு முக்கோணத்தையும் நம்ம வடிவொத்த முக்கோணம்னு சொல்ல போறோம். அதாவது கோணம் ஆர் ஈக்குவல் டு கோணம் ஆர். ஏன்னா இது வந்து பொது கோணம், அதே மாதிரி ரெண்டு கோணங்கள் செங்கோணமாகவும் இருக்குது. எந்தெந்த கோணம் அப்படின்னா கோணம் Q P Q P R equal to கோணம் S T R. இந்த ரெண்டு கோணமும் வந்து நமக்கு செங்கோணமா இருக்கு. ரெண்டு கோணமும் செங்கோணமா இருக்கு. ஸோ ரெண்டு கோணங்கள் சமமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு முக்கோணங்களையும் A A விதிப்படி நம்ம வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ முக்கோணம் Q P R வடிவொத்தவை, முக்கோணம் S T R. என்ன விதிப்படி அப்படின்னா A A விதிப்படி இந்த ரெண்டு முக்கோணங்களையும் நம்ம வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லலாம். வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லும்போது அந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமமாக இருக்கும். ஸோ ஒத்த பக்கங்களின் விகிதங்களை எடுத்து எழுத போகிறோம். ஸோ நமக்கு ரெண்டு முக்கோணம் Q P R மற்றும் S T R வடிவொத்த முக்கோணம். ஸோ ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் எடுத்து எழுத போகிறோம். P Q by T S, P Q by T S equal to P R by T R, P R by T R equal to Q R by S R. So நம்ம ஒத்த பக்கங்களின் விகிதங்களை இந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் எடுத்து எழுதியிருக்கிறோம். Q R P Q இருக்கக்கூடிய இந்த ரெண்டு விகிதங்களும் தான் இங்கேயும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விகிதங்களையும் மட்டும் நம்ம எடுத்து சமன்பாடு ரெண்டாக வச்சுக்கிறோம். இப்போ சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து ரெண்டு சமன்பாட்டிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வலது பக்கம் ரெண்டும் சமமாக இருக்குது. ஸோ இடது பக்கம் ரெண்டும் சமம்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். ஸோ P Q இங்கே இடது பக்கமானது P Q plus P R by P R equal to இந்த சமன்பாட்டின் இடது பக்கம் P Q by T S. So இதில் நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்க போகிறோம். டிஎஸ்ங்கிறத எஸ்டின்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இந்த டிஎஸ்ஸை எஸ்டின்னு கொண்டு போய் அந்த சைடு பெருக்கிறோம். எஸ்டி பெருக்கல் இந்த டிஎஸ்ஸை இங்கே பெருக்கிறோம், பிஆரை இந்த சைடு பெருக்கிறோம். ஸோ எஸ்டி பெருக்கல் P Q plus P R equal to P Q பெருக்கல் பிஆர். இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட நிரூபிக்க வேண்டிய பகுதி. ஸோ நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ நிரூபிக்கப்பட்டதுன்னு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிட்டோம். நமக்கு கணக்கில் ஒரு முக்கோணம் கொடுத்துருக்குறாங்க. Q P R ஆனது தொண்ணூறு டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. இந்த P S வந்து கோணம் P இருசம வெட்டினும் சொல்லிட்டாங்க. S T வந்து P ஆருக்கு செங்குத்தா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சமன்பாடை நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த கணக்கில் ரெண்டு பண்புகளை பயன்படுத்த போகிறோம். கோண இருசம வெட்டி தேற்றத்தையும் அதே மாதிரி வடிவொத்த முக்கோணத்தின் பண்பு, இந்த ரெண்டையும் பயன்படுத்தி இந்த சமன்பாடை நம்ம நிரூபிக்கிறோம். முதல்ல கோண இருசம வெட்டி தேற்றத்தை, இந்த P S ஆனது கோணம் P இருசம வெட்டிங்கிறதுனால இந்த கோண இருசம வெட்டி தேற்றத்தை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இங்கே ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது, Q P R மற்றும் S T R. இந்த ரெண்டு முக்கோணங்களையும் வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லும்போது நம்ம ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம் அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தி ஒரு சமன்பாடு எழுதுறோம். ஸோ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் சமப்படுத்துறது மூலமா நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாடு நிரூபிச்சிட்டோம்.